பதிவில் இன்றைய நாள் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பகல் மணி இரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சதய நட்சத்திரம் கும்ப ராசி வந்து வருகிறது. இந்த சதய நட்சத்திரம் என்று சொன்னாலே இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மிகவும் ஒளிமயமான மிகவும் பிரகாசமான ஒரு நட்சத்திரமாம் இந்த சதய நட்சத்திரம். அப்பேற்பட்ட ஒளிமயம் பிரகாசம் என்றால் வளரக்கூடிய காலத்தில் படிப்பிலே ஒளிமயமாக வருவாங்க, திறமையில ஒளிமயமாக வருவாங்க, அப்பா அம்மாவுக்கு பேரெடுத்து புகழெடுத்து கொடுக்கக்கூடிய விஷயத்திலே மிகவும் ஒளிமயமான பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அப்பா அம்மாவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு யோக நட்சத்திரமாம் இந்த சதய நட்சத்திரம். அப்பேற்பட்ட சதய நட்சத்திரம் கும்பராசியில் இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஷா அல்லது ஷி அல்லது ஷூ அல்லது கோ. ஷா அப்படின்னா ஆங்கிலத்தை, அதாவது வடமொழி ஷா, ஊ போட்டு ஷா போடும் பார்த்தீங்களா, சைடில் அந்த ஸ்லேடில் பேர் வந்து அந்த நம்பர்கள் அந்த எழுத்துக்கள் வந்து கரெக்டாக வரும். அதை பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து அதன்படி கரெக்டாக பேர் வைங்க. அதவே வந்து ஆங்கிலத்தில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது உங்களுக்கு சதய நட்சத்திரத்தை சதாபிஷா ஸ்டார் அப்படின்ற அழைக்கிறார்கள். அதாவது சதாபிஷா ஸ்டார் அப்படின்னா தமிழில் வந்து சதய நட்சத்திரம் என்று பொருள். கும்ப ராசியை வந்து எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா அக்வாரியஸ் என்று அழைக்கிறார்கள். அக்வாரியஸ் அப்படின்னா வந்து தமிழில் கும்ப ராசி என்று பொருள். அப்ப இந்த எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் வடமொழி ஷா she shoe கோ இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு ஆங்கில எழுத்துக்கள்ல முதல் எழுத்து என்னென்ன எழுத்து வர வேண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாக்கு வந்து எஸ்ஹெச்ஏ என்று வர வேண்டும், ஷீக்கு எஸ்ஹெச்ஐ என்று ஆரம்ப எழுத்து வர வேண்டும், அல்லது ஷூக்கு வந்து எஸ்ஹெச்யூ என்று வர வேண்டும், கோ என்ற எழுத்துக்கு வந்து ஜிஓ என்று வர வேண்டும். சரி, இன்றைய நாள் பகல் மணி இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேலே வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. நவகிரகத்தில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவான், அந்த தேவகுரு பிருகஸ்புரு பிருகஸ்பதி அந்தணன் ஆசான் என்று வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரமாம், சுப கிரகத்தினுடைய நட்சத்திரமாம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். அப்பேற்பட்ட இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இன்றைய நாள் மதியானம் இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேலே பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வருகிறது. புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு ஆரம்ப எழுத்து தா அல்லது டி அல்லது ஷே அல்லது ஷோ. அதாவது வந்து இதவே ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பூர்வ பத்ரபடா என்று அழைக்கிறார்கள். ஆங்கிலத்தில் பூர்வ பத்ரபடா ஸ்டார் அப்படின்னா தமிழில் பூரட்டாதி நட்சத்திரம்.
அப்போ கும்பராசிக்கு அஸ் யூசுவல் வந்து அக்வாரியஸ் என்று அழைக்கிறார்கள். அப்போ இந்த எழுத்துக்களை ஆங்கிலத்தில் வரும்போது என்னென்ன எழுத்துக்கள் வர வேண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, த அப்படின்னா டிஹெச்ஏ என்று வர வேண்டும், தி அப்படின்னா டிஹெச்இஇ என்று வர வேண்டும், ஷே அப்படின்னா வடமொழி ஷே, ஊ போட்டு சாப்பிடக்கூடிய வடமொழி ஷே ஆங்கிலத்தில் எஸ்ஹெச்இ என்று வர வேண்டும், ஷோ அப்படின்னா வடமொழி ஷோ, எஸ் ஆங்கிலத்தில் வந்து முதல் எழுத்து எஸ்ஹெச்ஓ என்று வர வேண்டும். இப்படி இந்த நான்கு எழுத்துக்கள் ஆரம்ப எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்கள் வர மாதிரி பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.